அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்து, கண்ணுடையர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு பொன்னுடையோர் கல்லாதவர் என்கின்ற ஐயனுடைய வாக்கிற்கு முத்தமிழர் kalaignar அவர்களுடைய விளக்க உரை என்பது, கண்ணில்லாவிடனும் அவர் கற்றவராக இருப்பின் கண்ணுடையராகவே கருதப்படுவார், கல்லாதவருக்கு கண் இருப்பினும் அது புண் என்றே கருதப்படும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணத்தில் உங்களெல்லாம் சந்திக்கின்ற ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. நான் இங்கே வருவதற்கு காரணமாக இருந்த நம்முடைய சவிதா மேடம் அவர்களுக்கு முதல்ல என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் அதே போல் இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய வீரையன் சார், என்னுடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் நாசர் அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் CVMP Ezhilarasan அவர்கள், QS ஐகேஜிலிருந்து வருகை தந்திருக்கின்ற கிருஷ்ணராஜ் உள்ளிட்ட அரங்கம் முழுவதும் நிறைந்திருக்கின்ற எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் வருகை தந்திருக்கின்ற என்னுடைய இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற பல்வேறு நிலையில் இருக்கின்ற இயக்கத் தோழர்களுக்கும் பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் முதலில் என்னுடைய வணக்கங்கள். ரொம்ப ஒரு பெருமையான தருணம் உங்களுக்கும் சரி, ஒரு பள்ளி கல்வித்துறை அமைச்சராக எங்களுடைய ஸ்டேட்டில் ஒரு ஸ்கூல் பிளாட்டினம் ப்ளஸ் வாங்குறது அப்படிங்கிறது நமக்கான பெருமை. அது ஒட்டுமொத்த இந்தியாவிலே ஒரு ஸ்கூல் கொண்டு போது சவிதா ஈகோ ஸ்கூலுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறேன். இங்கே நம்முடைய ஹானரபிள் சான்சலர் சார் பேசும் பொழுது அவருக்கும் அவருடைய பெண்ணை பார்த்து ஒரு மிகவும் ஒரு பெருமிதத்தோடு அவர் பேசிகிட்டு இருக்கிறத பார்க்கும் பொழுது, ஒரு சவிதாக்கு மட்டும் அவர் தந்தையாக இருந்து பேச மாதிரி இல்லை, இங்கே இருக்கின்ற டீச்சர்ஸ் உங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தந்தையாக இருந்து அவர் பேசினது மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஃபாதர் ஆஃப் the institution என்று சொல்வது போல் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அப்பாவும் பொண்ணும் மாற்றி மாற்றி இந்த மாதிரி பிளாட்டினம், பிளாட்டினம் ப்ளஸ் டைமண்ட் குவிக்கிறாங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாக நம்முடைய அந்த இன்ஸ்டிடியூஷனுக்கு, அந்த எஜுகேஷனுங்கிற சிஸ்டம்க்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையாகத்தான் பார்க்குறேன். பேசும்போது சொன்னார், சவிதா அப்படிங்கிறது வந்து சன்னோட ரேடியன்ஸ் ஆஃப் the Sun அப்படின்னு கூட அவர் இங்கே சொன்னாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் சூரியனை மையமாக வைத்து இருக்கின்ற இயக்கங்கள் எல்லாமே வெற்றிகரமான இயக்கமாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லாமல் தான் நீங்கள் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதான் நான் just I was just discussing with Krishnaraj also, like இது என்ன பேராமீட்டர்ஸ் அந்த மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க, இதில் என்னென்னலாம் இருக்கும்போது you are telling like 12 to 3 13 parameters இருக்குது சார், அதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கும்போது சரி வந்து எங்களுடைய கவர்மெண்ட் ஸ்கூலையும் பாருங்கள், எங்கள் ஸ்கூலும் கண்டிப்பாக இது போன்ற ஐகேஜ் என்கிற இதை வாங்குவதற்கு நீங்களே சில பேராமீட்டர்ஸ்க்கு எங்களை கைட் பண்ணுங்க, we are ready அப்படின்னு சொல்லியிருக்கேன். பட் அனதர் திங், இந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு 17 பேராமீட்டர்ஸ் இருக்குது. உங்களுக்கே தெரியும், யூஎன் லெவலில் வரையறுக்கப்படுகின்ற பேராமீட்டர்ஸ்.
அதில் குவாலிட்டி எஜுகேஷன் சரி, ஹெல்த் சைடு குவாலிட்டியாக கொடுக்குறதாக இருந்தாலும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி, மால் நியூட்ரிஷன் பற்றி, பாவர்ட்டி பற்றி, இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாம தான் நம்பர் 1ல இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்டாக இருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது இது நமக்கான பெருமை. நீங்கள் என்ன கேட்டால் ஒட்டுமொத்த tamilnadu கவர்மெண்ட்டுக்குமே இந்த ஐகேஜில் பிளாட்டினம் ப்ளஸ் ஸ்டேட் அப்படின்னு நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்வேன். பட் எனவே எஜுகேஷன் வரும்பொழுது அந்த எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு இவ்வளோ நீங்கள் செய்றீங்க. We are very happy. வருகை தந்திருக்கின்ற நம்முடைய டீச்சர்ஸ் அண்ட் நம்முடைய ஸ்டூடெண்ட்ஸ், ஏன்னா இது நீங்கள் இல்லை என்று சொன்னால் இந்த பிளாட்டினம் ப்ளஸ் அப்படிங்கிறது வந்து சாத்தியப்பட்டிருக்காது. அதனால் முதல்ல என்னுடைய வாழ்த்துக்களை நான் உங்களுக்கு சொல்ல முடியும். ஏன்னா அந்த பாராட்டு, இந்த அங்கீகாரம் இருக்குது பார்த்தீங்களா? லெட்டின் ரைட்டர் சைரஸ் சொல்கிற மாதிரி தான், ஒருத்தரை நீ கண்டிக்கணும் அப்படின்னா தனியாக கூட்டிட்டு போய் கண்டி, ஒருத்தரை பாராட்ட வேண்டும் என்று சொன்னால் எல்லாத்தையும் அழைத்து வைத்து பாராட்டு தெரிவி என்று சொல்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு தருணமாகத்தான், உங்களுக்கான ஒரு பாராட்டு விழாவாகத்தான் இன்றைக்கு இதை எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள் நம்முடைய இன்ஸ்டிடியூஷன்ஸை சார்ந்திருக்கின்ற டாக்டர் சவிதா அவர்கள். ரொம்ப கஷ்டப்பட்டு நான் வரும்போது நம்முடைய நாசரண்டெல்லாம் பேசும்போது 1977 ஈரோடில் ஆரம்பிக்கப்பட்ட பயணம் 88ல் இன்னைக்கு இவ்வளோ பெரிய இன்ஸ்டிடியூஷனாக கிட்டத்தட்ட ஒரு டீம்டு யூனிவர்சிட்டி லெவலில் நீங்கள் கொண்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு மனிதனுடைய கடின உழைப்பு அதில் அடங்கியிருக்கின்றது. ஸோ ஒருத்தரை பார்க்கும் பொழுது இவ்வளோ பெரிய இடத்துல இருக்கிறாங்களப்பா, இவ்வளோ பெரிய இதாக இருக்கிறாங்களப்பான்னு நினைக்கக்கூடாது. பின்பு அவங்க எவ்வளோ உழைத்து இருக்கிறார்கள், அந்த உழைப்பை நாமும் பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிறதான் நீங்கள் வருகை தந்திருக்கின்ற ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் உங்கள் மனசில் நீங்கள் வந்து அதை பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லாரும் பேசுன மாதிரி தான் என்னை அழைக்கும் போதே பார்த்தீங்கன்னா இன்ட்ரடக்ஷன் ஆங்கிலத்தில், ஆனால் என்னை அழைத்தது தமிழில். இந்த இருமொழி கொள்கை எங்களுக்கு போதும் அப்படிங்கிறத நாங்கள் எல்லாத்துக்குமே சொல்லுவோம். இதுக்கு மேலே எங்களுக்கு தேவையில்லை. நான் பேசுறது உங்களுக்கு புரியுது, நீங்கள் பேசுறது எனக்கு புரியுது. It's more than enough இல்லையா? ஏன்னா இன்னைக்கு அவங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு இருக்கிற ஐஎஸ்ஆரோட ஹெட்டாக இருக்க நாராயணன் வரைக்கும் இருமொழி கொள்கையில் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவங்க தான். என்னை பொறுத்த வரைக்கும் நீ எந்த ஸ்கூலில் வேணா படிங்க, எஜுகேஷன் சிஸ்டத்தை விட்டு மட்டும் எங்கள் பிள்ளைங்க போயிடக்கூடாது. வெளியில் படிக்க வேண்டிய வயசுல படிப்பு என்கிற அந்த எஜுகேஷன் சிஸ்டத்தை உள்ள மட்டும் வந்துருங்க. நீங்கள் வந்து இப்போ ப்ரைவேட் ஸ்கூலில் படிங்க, கவர்மெண்ட் ஸ்கூலில் படிங்க, எய்டட் ஸ்கூலில் படிங்க, ஐபி படிங்க, ஐஜிசிஎஸ்சி படிங்க, ஐசிஎஸ்சி படிங்க, சிபிஎஸ்சி படிங்க, மெட்ரிக் எங்கே வேணால் படிங்க நீங்கள். பட் என்னை பொறுத்த வரைக்கும் படிக்க வேண்டிய வயசில் எஜுகேஷன் சிஸ்டம் உள்ளுக்குள்ளே நீங்கள் வந்துருங்க. அதை தாண்டி எந்த டிஸ்ட்ராக்ஷன் வேணாம். டெக்னாலஜி அப்படிங்கிறது நீங்கள் வரமாகவும் இருக்குது, சில நேரத்தில் நமக்கு சாபமாகவும் இருக்குது. நமக்கு தெரிய வேண்டியது தெரியக்கூடாது எல்லாமே டெக்னாலஜியை கொண்டு வந்துருக்கு. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா டிவி சேனல் ஒரே ஒரு சேனல் தான் இருக்கும். பொழுதுபோக்குன்னு அன்றைக்கி இருந்தவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா என்னைக்காச்சும் ஒரு சினிமா வந்துருச்சுன்னா அந்த சினிமாவை போய் பார்க்குறது தான் பொழுதுபோக்காகவே இருந்தது. இல்லைன்னா வெளியில் போய் ஃப்ரெண்ட்ஸோட விளையாண்டுட்டே இருக்கும். பட் இன்றைக்கி அப்படி இல்லை. வீட்டில் இருந்துக்கிட்டே வாட்ஸ்அப்பில் தான் கூப்பிட்றேன், நான் ரெடியாக இருக்கேன், சாப்பாடு ரெடியான்னு இன்னொரு ரூமில் இந்த ரூமுக்கு நம்ம மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இருக்கோம் நாங்கள். ஏன்னா நம்மளால் அதை விட்டு போக முடியாது. அதனால தான் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த புத்தக வாசிப்பு அப்படிங்கிறத நீங்கள் பழக்கப்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா அந்த டிஸ்ட்ராக்ஷனை ஓரளவுக்கு குறைக்கும் என்று சொல்லுகிறார்கள். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த புத்தக வாசிப்பு இன்னைக்கு இருக்கின்ற செல்ஃபோன் அப்படின்னு நீங்கள் பார்க்கும்பொழுது வாசிக்கலாம் வாங்கன்னு புத்தகம் சொல்லுது, வாசிக்கலாம் அப்படின்னு இன்னைக்கு ஃபோன் சொல்லிட்டு இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன்.
ஆனால் அதை போய் மாட்டிக்காதீங்க. அதில் டெக்னாலஜி தேவைதான், இல்லை என்று சொல்ல, டெக்னாலஜி நல்ல விதத்தில் நீங்கள் பயன்படுத்துங்க, அதற்காகத்தான் அது இருக்க வேண்டும். பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொல்றது இந்த கல்வி என்பது எதுக்கு, இந்த கல்வி கற்கிறோம் கல்வி கற்கிறோம் எதுக்கு என்று சொன்னால் பகுத்தறிந்து பார்க்க வேண்டும், பகுத்தறிவோடு படிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த கல்வி கற்க வேண்டும். ஒவ்வொரு சமுதாயம் அந்த ட்ரெண்டுக்கு தகுந்தாப்புல அந்த கல்வி எஜுகேஷன் சிஸ்டத்தை நம்ம அந்த ட்ரெண்டுக்கு தகுந்தாப்புல மாற்றிக்கிட்டே இருக்கணும். நம்ம அன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டுக்கு என்ன, இன்னைக்கு படிக்கிற இந்த படிப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 10 வருஷத்துக்கு அப்புறம் இது பயன்படாமல் போயிடும் நமக்கு. ஸோ நம்முடைய ஸ்டூடெண்ட்ஸ் ஒவ்வொரு நாளும் ஏதாச்சும் ஒரு விதத்தில் நீங்கள் படிச்சு அப்டேட் பண்ணிட்டே இருந்தீங்க. நீங்கள் ஏன் இன்னைக்கு நாங்கள் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலாக இருந்தாலும் சரி, எய்டட் ஸ்கூலாக இருந்தாலும் எங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கின்ற பள்ளிக்கூடத்தை அடுத்த கட்டத்திற்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ரோபோட்டிக்ஸ் லெவலில் நாங்கள் செய்யணும்னு ஏன் ஆசைப்படுறோம்னா, நாங்கள் we are not comparing with other states, we are comparing with other countries. Education சிஸ்டங்கிறது நம்ம அப்படி தான் கொண்டு போகணும், வேறு வழியே கிடையாது. அதில் நம்ம கொஞ்சம் சறுக்கிட்டோம் அப்படின்னா நாம் வந்து அடுத்த சமுதாயம் வருவதற்கான அந்த பணியை சரியாக செய்யலையோ அப்படிங்கிற கில்ட்டு தான் நமக்கு வரும். ஸோ எல்லாத்தையுமே இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு கொண்டு வர வேண்டும், டெக்னாலஜி வைஸ் கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுறோம். அதனால தான் நம்முடைய மாண்பு tamilnadu முதலமைச்சர் சொல்லும் பொழுது கொண்டு வருகின்ற கொள்கைகள், எஜுகேஷன் சார்ந்திருக்கின்ற பாலிசியை மேக் பண்ணும் பொழுது அது முன்னேற்ற பாதை முன்னுக்கு செல்வதாக தான் இருக்க வேண்டும். நம்ம பிள்ளைகளை அதை பின்னோக்கி இருக்கக்கூடியதாக எந்த விதத்தில் இருந்துடக்கூடாது என்பதற்காகத்தான் இன்னைக்கு நாங்கள் வந்து நிறைய விஷயத்தை ரொம்ப நாங்கள் கான்ஷியஸாக இருந்துட்டு இருக்கோம். பெரிய பெரிய தலைவர்களாக இருக்கிறாங்க. ஏன் இங்கே வருகை தந்திருக்கு நீங்கள் வருங்காலத்தில் மிகப்பெரிய ஒரு மருத்துவர்களாக, ஒரு இன்ஜினியர்ஸாக, ஏன் லா சார்ந்திருக்கிறவங்களாம் வரலாம் கண்டிப்பாக. ஆனால் அவங்க எல்லாத்துக்குமே ஒன்று மறந்துடாதீங்க, நம்மளுக்கான ஒரு ஏணிப்படிகள் அப்படின்னா ரெண்டு விஷயம், நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள், நம்முடைய இன்ஸ்டிடியூஷன், எங்கே படித்தோமோ அந்த பள்ளிக்கூடமும் நம்முடைய ஆசிரியர் பெருமக்களும். அவங்க தயவுசெய்து அதை நீங்கள் மறந்துடவே மறந்துடாதீங்க. எவ்வளோ உயரத்துக்கு சென்றாலும் நாம் படித்த பள்ளிக்கூடத்தில் நம்மளால் ஏதாச்சும் ஒன்று செய்ய முடியுமா என்கின்ற அந்த எண்ணம் தான் கடைசி வரைக்கும் உங்களுக்கு வர வேண்டும். இந்த பிளாட்டினம் ப்ளஸ் அப்படின்னு வாங்கியிருக்க ஒரு இன்ஸ்டிடியூஷன் பல பேராமீட்டர்ஸில் வாங்கியிருக்கிறது அவங்களுக்கு பெருமை என்று சொன்னாலும் கண்டிப்பாக தெரியும் சவிதா மேடம் எது பெருமையாக இருக்கும் என்று சொன்னால், இந்த பள்ளிக்கூடத்தை விட்டுட்டு போகும் பொழுது நம்முடைய பிள்ளைங்க சொசைட்டியில் நல்ல பேர் எடுத்தான் பார்த்தியா, அதுதானே எனக்கான பிளாட்டினம் ப்ளஸ் என்று சொல்லக்கூடியதாகத்தான் அவரும் இருப்பார். ஒவ்வொரு இன்ஸ்டிடியூஷன்ஸும் அப்படித்தான் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. ஆக வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மாணவ செல்வங்கள், ஆசிரியர் பெருமக்கள் நமக்கு சொல்கின்ற அட்வைஸை முழுமையாக உள்வாங்கிக் கொள்ளுங்கள். பெற்றவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளை படிக்க வைக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பாருங்கள். பேரண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கான ஃபர்ஸ்ட் டீச்சர்ஸ், நம்ம டீச்சர்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கான செகண்ட் பேரண்ட்ஸ். எல்லாருமே உங்கள் நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க. அந்த முழுமையாக அதை உள்வாங்கிக் கொண்டு வாழ்க்கையில் நீங்கள் என்னென்னலாம் வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்களோ அதுவெல்லாம் வருவதற்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் உங்களுக்கும் இன்ஸ்டிடியூஷன்ஸுக்கும் தெரிவித்து இந்த உரை நிறைவு செய்கிறேன். நன்றி.